வணக்கம் மக்களே, நான் உங்கள் ராமச்சந்திரன், பட்டு விவசாயி. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தொகுப்புகள் வந்து வாங்கியிருக்கிறோம்.
இருபத்தஞ்சி முட்டை நம்ம.
வீடியோ போடுறதுக்கு கொஞ்ச நாள் கேப் ஆகிடுது, வீடியோ எடுக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அப்போது பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு ஒரு மாதம் வந்து நம்ம வந்து இந்த கிராப்பு வைக்கலை. எதனால் வைக்கலை அப்படின்னா, அந்த இலைப்பேன் நோய் வந்துருந்தது பார்த்தீங்களா, அதை நம்ம ரெண்டாம் தரம் கவாத் பண்ணி விட்டாக்கெல்லாம் இலை வந்து தளிர்வதற்கு லேட் ஆகிடுது. அதனால் இப்போ ஒரு மாதம் கழித்து என்ன செஞ்சுருக்கோம்னா புழு வச்சுருக்குறோம். இந்த க இந்த கிராப்பில் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி முட்டைகள் வந்து வாங்கியிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாலாவது மோல்டு வந்து நேற்று சாயங்காலமே ஸ்டாப் ஆகிருக்கு. இப்போ நேற்றையிலேருந்து ஒரு பிரச்சனை வந்து நம்ம செட்டில் வந்து இருக்குது. அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். புழுவெலாம் நல்லா இருக்குது, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா புழு வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது நேற்றையிலேருந்து. அது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எலி வந்து சாப்பிடுது. நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், எலி சாப்பிட்டா எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. இதுதான் அங்கே பாருங்கள், எலி புழுவை சாப்பிட்டுட்டு புழுக்கையும் போட்டிருக்கு, அதே சமயம் யூரினும் இருந்திருக்கு. இது எலியா இல்லை வேறு எதுவுமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்டு. ஏன்னா எலி வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டதுன்னா இப்படி யூரின் இருக்காது. எலி போ புழுக்க போட்டுச்சுன்னா கட்டி கட்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது எலி சாப்பிட்ருக்கா இல்லை அப்படின்னா இந்த பச்சோந்தின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, தெண்டில் தெண்டில்னு சொல்லுவோம். எங்கள் எங்கள் ஏரியாவில் தெண்டில்பாங்க, சில ஏரியாவில் இந்த பச்சோந்தி அப்படிம்பாங்க. அதுவும் ப புழுவை வந்து சாப்பிடும். இப்போ அது சாப்பிட்ருக்கா அப்படிங்கிறது ஒரே டவுட்டாக இருக்குது. அதனால் இதை கூடிய சீக்கிரம் என்ன செய்யணும் அப்படின்னா நான் கண்டுபிடிக்கணும். இல்லை அப்படின்னா முதலுக்கு ரொம்ப மோசமாயிரும். இங்கே பாருங்கள், ரொம்ப எல்லா ரேக்லேயுமே புழுவை வந்து அது வந்து சாப்பிட்ருக்கு, ரொம்பவே சாப்பிட்ருக்கு. உண்மையிலே ஒரு பெரிய வருத்தமான விஷயம். ஏன்னா அப்போ டெய்லி சாப்பிட்டுக்கிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து கிராப்பில் ஒரு ஒரு கால்வாசி புழுவை சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நூறு முட்டை வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருபத்தஞ்சி சதவீதமான பட்டுப்புழுக்களை அதை சாப்பிட்டு முடிச்சிடும். நம்மளுக்கு கிராப் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பை வந்து நம்மளுக்கு வந்து தரும். அதனால் இன்றைக்கி செட்டு முழுவதும் செட்டில் என்னென்ன ஃபால்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். பாருங்கள், அதனுடைய எச்சங்கள் இருக்குது. என்ன பாருங்கள், அதனுடைய எச்சங்கள் இருக்குது எல்லா திக்கமும் ரேக்கில் முழுவதும் வந்து அது வந்து என்ன படுத்து அப்படியே படுத்து உருண்டுருக்க மாதிரி எனக்கு வந்து தோணுது. அந்த அளவுக்கு புழுவை ஃபுல்லாகவே சாப்பிட்ருக்கு. இப்போ அடுத்த ரேக்கில் மேலே உள்ள ரேக்கில் பார்ப்போமே. இங்கே பாருங்கள், இந்த ரேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா முத முத சாப்பிட்ட ரேக்கு இந்த ரேக்கு தான். இந்த ரேக்லேயே நிறைய சாப்பிட்ருக்கு புழுக்கள். இங்கே பாருங்கள் எப்படி சாப்பிட்ருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக சாப்பிட்டு கடித்து கொதறி அப்படியே போட்டிருக்கு. புழுவெல்லாம் துண்டு துண்டாகவும் ஆக்கி போட்டிருக்கு. அதனுடைய எச்சங்கள் வந்து நிறைய இருக்குது பாருங்கள்.
இதை நான் நேற்றே பார்த்தேன். ஆனால் நேற்று ஒரு இடத்துல தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரேக்கில் நாலு ரேக்லேயும் எல்லா திக்கமும் புழு சாப்பிட்ருக்கு. என் பார்வைக்கு இது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, நேற்று அது ஒன்றே ஒன்று மட்டும் வந்திருக்கு. இன்றைக்கி அது கூட சேர்ந்த அதனுடைய சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நைட்டு கூட்டிகிட்டு வந்து எல்லா இடத்துலையும் எல்லா பெட்டுலேயும் என்ன செஞ்சுருக்கு, புழு வந்து சாப்பிட்ருக்கு. அப்படியே கஜ கதறி குத்தி கொதறி அப்படியே போட்டிருக்குது. ரேக்கே வந்து பார்த்திங்கன்னா பார்க்க ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அது போக யூரின் இருந்தது மாதிரி இருக்குது. ஃபுல்லாக தண்ணியாக கிடக்குது, தண்ணியாக இருக்குது ஃபுல்லாக. ரேக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த அங்கே இருங்க எலி வந்து இவ்வளோக்கான யூரின் இருக்குமா அப்படிங்கிற எனக்கு ஒரு டவுட்டும் இருக்குது. பாருங்க வேறு இது வந்து அதான் எனக்கு பெரிய டவுட் அப்படின்னா எலியா இல்லை வேறு எதுவுமா, பாம்பு கூட உள்ளே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இது வரைக்கும் என் செட்டில் நான் பாம்பை வந்து என்ன செஞ்சதில்லை, பார்த்ததில்லை. இருந்தாலும் நான் இன்றைக்கி அதை வந்து என்ன செஞ்சிருவேன் அப்படின்னா அரெஸ்ட் பண்ணுவேன். என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்து அதை வந்து நான் சரி பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு ஒரே பிரச்சனை, என்ன இது உள்ளே வந்தாலும் அந்த எதிர் திசையில் நான் தெரியுது பார்த்தீங்களா, வலை நான் அடிச்சிருக்கேன் இல்லையா, இந்த வலையில் ஓட்டை இருந்தால் மட்டும்தான் அது வழியாக வரும். அதனால் இன்றைக்கி அதை அந்த ஓட்டையை அடைச்சிட்டோம்னா அந்த எலி வந்து எலியோ இல்லது பச்சோந்தியோ உள்ளே வராது. பாம்பு வந்து உள்ளே வந்ததுன்னா மேலே முகடையுமே நான் அடைச்சிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே முகடு இருக்குது இல்லையா, இந்த முகட்லையுமே கேப் இருந்தது, அதெல்லாம் சிம்பிளாக வச்சு அடைச்சிருக்கிறேன். பட் அதையும் இன்றைக்கி நான் என்ன செய்யணும் அப்படின்னா ஃபுல்லாத்தையும் செக் பண்ணணும். செக் பண்ணிட்டா இந்த பிரச்சனைக்கு வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா தீர்வு கிடச்சிரும். என்ன ஒரு பெரிய வருத்தம் அப்படின்னா, நம்ம இவ்வளோ காலம் வளர்த்துட்டோம், டெய்லி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, அதாவது எலியோ மற்றபடி ப ப பச்சோந்தியோ அல்ல பாம்போ உள்ளே வந்து இவ்வளோ காலம் சாப்பிட்டுட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து ஈல்டு வந்து உண்மையிலே வந்து ரொம்ப குறையும். அது பெரிய அளவில் மனசை என்ன செய்யும் அப்படின்னா பாதிக்கும். ஆமாம் மக்களே, ஒரு பெரிய பாதிப்பு. அதாவது இந்த வலையில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அளவில் ஓட்டை ஒன்று விழுந்திருக்கு. அது வழியாக தான் என் பார்வைக்கு எலி வந்து என்ன செஞ்சுருக்கணும், வந்திருக்கணும். அது இப்போ தான் நான் வந்து பார்த்தேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவிலான ஓட்டை ஒன்று விழுந்திருக்கு. இன்னும் பார்த்தீங்களா இவ்வளோ பெரிய ஓட்டை விழுந்திருக்கு. இது வழியாக தான் என்ன செய்யுது அப்படின்னா ஏதோ ஒன்று உள்ளே வந்திருக்கு.
எலியாக கூட இருக்கலாம், இல்லைன்னா வேறு எதுவாக கூட இருக்கலாம். இது உள்ளே வந்து என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா நல்ல புழுவை டெய்லி இப்போ ரெண்டு நாளாகவே சாப்பிட்டுட்டு போயிருக்கு. நானும் இதை வந்து சரியாக கவனிக்கலை. இவ்வளோ பெரிய ஓட்டை இருந்துச்சுன்னா என்ன செய்யும், ஈஸியாக வரத்தானே செய்யும். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதை அடைச்சிருவோம். இன்றைக்கி இதை அடைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த பிரச்சனை வந்து இன்றைக்கி ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். நன்றி நேயர்களே. இந்த பாதிப்பு எலியா அல்லது உங்களுடைய, அதாவது உங்களுக்கும் அனுபவம் இருந்திருக்கும், இது எலியால் வந்த பாதிப்பா அல்லது பச்சோந்தியா இல்லைன்னா பாம்பு எதுவும் உள்ளே வந்திருக்கா அப்படிங்கிறத உங்களுக்கு அனுபவம் இருந்தாலும் அதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்துங்க. நன்றி நேயர்களே. மீண்டும் நாம் அடுத்த ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாருங்கள், என்னோடு தொடர்ந்து வாருங்கள். பட்டு உற்பத்தியை சீரும் சிறப்புமாக செம்மையாக செஞ்சிடுவோம். நன்றி, வணக்கம்.